ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ யதுகிரீஷ சுப்ரபாதம். ஜய ஜய சுப்ரபாதமரவிந்தலோச்சனதே ஜய ஜய யாதவாத்ரிஷிகரோஜ்வலதீபஹரே ஜய ஜய பாஷ்யகாரகிருதமங்களபக்தநிதே ஜய ஜய தேவதேவ வினதானபிநந்தயனஹ. செந்தாமரை கண்ணனே, பல்லாண்டு பல்லாண்டு நீ இந்த யாதவகிரியில் எழுந்தருளியிருந்து உன்னை அண்டி வரும் பக்தர்களின் துயர்களை களைந்து வருகிறாய். பகவத் ராமானுஜரால் தினந்தோறும் மங்களாசாசனம் செய்யப்பட்டு வரும் உனக்கு அடியார்களின் பெருந்திரளே பெருஞ்செல்வமாகும். எல்லா தேவதைகளுக்கும் தேவனான திருநாராயணா, உனக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். எங்களை காத்தருள துயில் களைந்து எழுவீராக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. உபாதிஷத் சத்ரிசஹஸ்ரகாதாஸ் தத்வியாசசூத்ரார்த்தமபி பிரஹிருஷ்டः ராமானுஜார்யश्च குரும் சதா ரமபூஜயன் நித்யம் அபீஷ்டவ்ருத்யா. மிக உயர்ந்த அப்பெரிய நம்பி 4000 திவ்ய பிரபந்தங்களில் முதல் 3 ஆயிரங்களையும் வியாசருடைய பிரம்மசூத்திரங்களின் பொருளையும் ராமானுஜருக்கு உபதேசித்தார். மனைவியோடு கூடிய அவரை ராமானுஜரும் அவருகந்த கைங்கரியங்களை செய்து ஆராதித்து வந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ ऋषभमासे पञ्चम्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायां श्रवणनक्षत्र युक्तायाम् उपरि उत्तराषाढा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் திருவோண நட்சத்திரம். பொய்கையாழ்வார், தெற்காழ்வான், பிள்ளைலோகாச்சாரியர் ஆகியோர் மாத நட்சத்திரம். பசுக்கன்றான பொய்கையாழ்வார் தாய்ப்பசுவான எம்பெருமானை அடைய துடிப்பதை வெளிப்படுத்தும் பாசுரம். தெளிதாக உள்ளத்தை செந்நிறி ஞானத் தெளிதாக நன்குணர்வார் சிந்தை எளிதாகத் தாய் நாடு கன்றே போல் தன் துழாயானடிக்கே போய் நாடிக் கொள்ளும் புரிந்து. முதல் திருவந்தாதி 30. உலகப்பற்று நீங்கி உள்ளத்தை செம்மையாக நன்கு நிறுத்தி அறிவாலே எளிதாக நன்றாக அறிந்தால் மனம் துளசி மாலை சூடிய எம்பெருமானின் திருவடிகளை உள்ளமானது பசுக்கன்று கூட்டத்தில் தன் தாயை நாடிச் செல்வது போல் நாடி விருப்புடன் சேரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த பொக்கிஷங்கள். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த நவரத்ன மாலை பற்றிய செய்தி தொகுப்பு. முன்னுரை. ரத்னம் போன்ற 9 அர்த்த விசேஷங்களை கொண்ட நவரத்ன மாலை பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்துள்ள 18 ரகசிய கிரந்தங்களில் ஒன்று. ரத்னம் 9 வகை பட்டிருப்பதோடு கூட 9 பெருமையும் பெற்றது. இந்நூலும் அவ்வண்ணமே. எட்டாவது நவரத்னம். பிராட்டியை நினைத்திருக்கும்படி எங்கனே என்னில், நம்முடைய சர்வ அபராதங்களையும் பொறுப்பித்து ஈஸ்வர சுவாதந்திரியத்தையும் குலைத்து அவனுடைய காருண்ய வாத்சல்யாதி குணங்களை கிளப்பி நமக்கு புருஷகார பூத்தையாய் மாதாவாய் சுவாமினியாய் பிராப்யயாயிருக்கும் என்று பிராட்டியை நினைப்பான். ஒன்பதாவது நவரத்னம். ஈஸ்வரனையும் நினைத்திருக்கும்படி எங்கனே என்னில், சிருஷ்டி காலத்திலே ஷரீரத்தையும் இந்திரியங்களையும் தந்து அந்தர்யாமியாய் நின்று சத்தையை நோக்கி அத்வேஷத்தையும் ஆபிமுக்கியத்தையும் சத்சங்கதி தொடக்கமான ஆத்ம குணங்களையும் பிறப்பித்து சதாச்சாரியனோடே சேர்த்து நம்முடைய சர்வ அபராதங்களையும் பொறுத்து சம்சார சம்பந்தத்தையும் கழித்து அர்ச்சிராதி மார்க்கத்தையும் பரமபதத்தையும் குணானுபவத்தையும் தந்து யாவதாத்ம பாவி நித்திய கைங்கரியம் கொள்ளும் சுவாமி என்று சர்வேஸ்வரனை நினைப்பான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.